மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு பிஸ்னஸ் நம்ம ஆரம்பிக்கணும்னு சொன்னால் அதில் வந்து முதல் சவாலே வந்து அந்த பொருளை எங்கே கொண்டு போய் விற்கிறது, இந்த பொருளை விற்க முடியுமா முடியாதா அப்படிங்கிற ஒரு சவால். ரெண்டாவது, நல்ல கம்பெனியை பார்த்து நல்ல மிஷினரிஸ் வாங்கணும். மிஷின்ஸ் வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்கணும். அதுக்கு வந்து சர்வீஸு லைஃப் டைம் நம்மளுக்கு கிடைக்கணும். ரா மெட்டீரியல்ஸ் தங்கு தடை இல்லாமல் கிடைக்கணும். அதே சமயம் உற்பத்தி பண்ணுற பொருளும் வந்து தரமானதாக இருக்கணும். மார்க்கெட்டில் வந்து ஒரு சிலரை மட்டும் நம்பி இல்லாமல் ஓப்பன் மார்க்கெட்டில் விற்கக்கூடிய ஒரு பொருளாக நம்ம தயாரிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இது சீசனல் ப்ராடக்ட் இல்லாமல் வருஷம் முழுசும் வந்து சேல்ஸ் ஆகக்கூடிய பொருளாக இருக்கணும். இந்த மாதிரி தங்கு தடை இல்லாத ஒரு தொழில், வருஷம் முழுக்க நட நடத்தக்கூடிய ஒரு தொழில், ஒரு குறைஞ்ச முதலீட்டை போட்டு நல்ல பெரிய லாபம் பார்க்கக்கூடிய தொழில் நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க. அப்படி ஒரு தொழில் வாய்ப்பு தான் வந்து நம்ம ஏற்படுத்தி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ நம்ம பண்ணுற தொழில் பார்த்திங்கன்னா பனியன் துணியிலேருந்து நூல் வேஸ்ட்டாக பிரிக்கக்கூடிய தொழில் தான் நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இதுக்கான மிஷினரிஸ் வந்து நம்மளுடைய நிறுவனமே உங்களுக்கு கொடுத்துருது. ஸோ மிஷினரிஸ் வந்து நீங்கள் தேடி அலைஞ்சு வாங்கங்கிற அவசியம் இல்லை. அடுத்தது லைஃப் டைம் வந்து அந்த மிஷினரிஸ்க்கு சர்வீஸு என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. உங்களுக்கு லைஃப் டைம் சர்வீஸ் வந்து நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். மிஷினரிஸ்க்கு தேவையான எல்லா சர்வீஸும் நாங்கள் கொடுத்துருவோம். ரா மெட்டீரியல்ஸ் தங்கு தடை இல்லாமல் கிடைக்கணும் அப்படிங்கிற கேள்விக்கு ரா மெட்டீரியல்ஸையும் நாங்கள் வருடம் முழு வருடம் முழுவதும் லைஃப் டைம் உங்களுக்கு வந்து தங்கு தடை இல்லாமல் கொடுக்க தயாராக இருக்கிறோம். அடுத்தது இந்த பொருள் வந்து எங்கே கொண்டு போய் விற்கிறது அப்படிங்கிறதுக்கான மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியும் நாங்கள் சொல்லி கொடுத்துட்றோம். அது மட்டும் இல்லாமல் நாங்களே நீங்கள் தயாரித்த பொருளை எத்தனை டன் தயாரித்தாலும் சரி நாங்கள் திரும்ப பைபேக் எடுத்துக்கிறோம். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தது நம்ம உற்பத்தி பண்ணக்கூடிய தொழில் வந்து சாரி பொருள் வந்து ஓப்பன் மார்க்கெட்டில் விற்க முடியுமா அப்படின்னு கேள்வி வந்தால் தாராளமாக விற்கலாம். நம்ம செமி ஆட்டோமேட்டிக் இயந்திரத்தை பயன்படுத்தி பிரிக்கக்கூடிய இந்த நூல் வந்து கையால் பிரித்த மாதிரியே ஃபஸ்ட் குவாலிட்டி அப்படியே வரும். இன்னும் சொல்லப்போனால் கையில் பிரிக்கிறத விடவே இன்னும் கொஞ்சம் கூடுதல் தரமாகவே இருக்கும் நம்ம நூல். அதனால் வந்து நீங்கள் என்ன மட்டுமே நம்பி இருக்கணுங்கிறதில்ல, ஓப்பன் மார்க்கெட்டில் நீங்கள் தாராளமாக விற்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு நல்ல தொழிலுக்கு ஒரு சிறந்த உதாரணம் அப்படி அப்படின்னா வந்து அது வந்து நம்ம தொழில் தான். சரிங்களா? ஸோ வந்து எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். வருஷம் முழுசும் உங்களுக்கு ரா மெட்டீரியல்ஸ் வந்துகிட்டே இருக்கும். வருஷம் முழுசும் நீங்கள் தயாரித்த பொருளை உடனுக்குடன் விற்றுட்டே இருக்கலாம். அப்புறம் ஒரு பிஸ்னஸில் இன்னொரு சவால் என்னென்னா, சரக்கு அனுப்புனா பணம் வருமா வராதா அப்படிங்கிறதுக்கு பணத்துக்கு கேரண்டி நாங்கள் கொடுக்குறோம். சரிங்களா? பையர்ஸ்கிட்டேருந்து பணம் டேரெக்டாக வாங்கி நாங்கள் உங்களுக்கு கொடுத்துருவோம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஸோ வந்து எல்லா சப்போர்ட்டும் நாங்கள் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் சரக்கு அனுப்பிச்சு பார்ட்டிட்டு ரிசீவ் ஆன டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் இல்லை என்கிட்ட ரிசீவ் ஆன டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்து உங்களுக்கு பணம் வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வர வைக்கப்படும். சரிங்களா?
நம்ம நேற்று வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தோம். ஸோ ஒரு தொழிற்சாலை அமைச்சு தொழில் பண்ணுறவங்களுக்கு நேரடியாக நீங்களே இந்த நூலை வந்து அனுப்புகிற விற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, பல்காக விற்கக்கூடிய ஒரு வாய்ப்பை வந்து நாங்கள் உருவாக்கி கொடுக்குறோம். அதுக்கு வந்து கூடுதலாக இரண்டு ரூபாய் வருமானம் அதிகமாக உங்களுக்கு கொடுக்குறோன்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ இந்த மாதிரி வந்து சின்ன அளவில் பண்ணுறவங்களுக்கும் சரி, பெரிய அளவில் பண்ணுறவங்களுக்கும் சரி, எல்லா விதத்துலேயும் வந்து நாங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்குறோம். நீங்கள் இப்போ பண்ணிகிட்ருக்கிற தொழிலை விட நாங்கள் சொல்லக்கூடிய இந்த தொழிலில் நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது. நான் சொல்கிற போதே நீங்கள் அதை தெரிஞ்சிருக்கலாம். ஸோ நீங்கள் எந்த தொழில் பண்ணிட்டு இருந்தீங்களா சரி, இவ்வளவு ப்ளஸ் பாயிண்ட்ஸு ஒரு பிஸ்னஸில் இருக்குதா அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதாவது மிஷினரிஸும் நாங்களே கொடுத்துட்றோம், மிஷினரிஸ் தேவையான சர்வீஸும் நாங்கள் லைஃப் டைம் ப்ரொவைட் பண்ணிடுறோம், பையர்ஸையும் நாங்களே ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்துட்றோம், நாங்களே வந்து <clears throat> buyers இல்லைனாலும் நாங்களே தயாரித்த நீங்கள் தயாரித்த பொருளை நாங்களே திரும்ப வாங்கிக்கிறோம். அடுத்தது ரா மெட்டீரியல்ஸ் வந்து வருஷம் முழுக்க தடையில்லாமல் உங்களுக்கு கொடுக்குறோம். அடுத்து வருஷம் முழுக்க சர்வீஸும் உங்களுக்கு கொடுத்துருவோம். சரிங்களா? அடுத்து நீங்கள் தயாரிக்கக்கூடிய பொருள் வந்து ஓப்பன் மார்க்கெட்டில் விற்கிறக்கும் நாங்கள் அனுமதி கொடுக்குறோம். ஒரே ஒரு நிபந்தனை, தொழிற்சாலை அமைச்சு பண்ணுறவங்க மட்டும் ஓப்பன் மார்க்கெட்டில் விற்கக்கூடாது. சரிங்களா? அதை வந்து எனக்கு மட்டும்தான் நீங்கள் திரும்ப அனுப்பணும் நம்ம பையர்ஸ்க்கு. சரிங்களா? ஸோ வந்து அதுக்கு உங்களுக்கு கூடுதல் கிலோவுக்கு இரண்டு ரூபா லாபம் கிடைக்கும். இப்படி வந்து நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் நம்மகிட்ட இருக்குது. இப்போ நீங்கள் மற்ற பிஸ்னஸ்க்கெலாம் போனீங்கன்னா இவ்வளவு ப்ளஸ் பாயிண்ட்ஸ் கிடையாது. மிஷினரிஸ் நீங்கள் தேடி வாங்கணும், அதுக்கு சர்வீஸ்க்கு நீங்கள் மெக்கானிக் மெக்கானிக் கடையாக தூக்கிட்டு தூக்கிட்டு அலையணும், ரா மெட்டீரியல்ஸ் ஒரு பக்கம் வாங்கணும், அதை கொண்டு போய் தயாரித்த பொருள் இன்னொரு பக்கம் விற்கணும், விற்ற பொருளுக்கு உடனே பணம் வருமா வராதுன்னு தெரியாது. ஆனால் நம்ம வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் உங்களுக்கு பணத்தை செட்டில் பண்ணுறோம். ஸோ இவ்வளவு அட்வான்டேஜஸ் இருக்குது. அடுத்தது வந்து இது சீசனல் ப்ராடக்ட்டும் கிடையாது, டெய்லி விற்று தீர்ந்துகிட்டே இருக்கும். எஃப்எம்சிஜி ப்ராடக்ட் இது. சரிங்களா? ஸோ இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கரும்பு நம்ம தயாரிக்கிறோம் அப்படின்னா சர்க்கரை ஆலைக்கு ஏற்றலாம், இல்லைன்னா பொங்கல் டைமில் அதிகமாக விற்கும். இவ்வளோ தான் பண்ண முடியும். சரிங்களா? அதே மாதிரி வந்து சில பொ பொருட்கள் வந்து இப்போது விளக்கு தயாரிக்கிற ஒரு கம்பெனி அப்படின்னா அது கார்த்திகை மாதம் கார்த்திகை தீபத்துக்கு தான் நிறைய விற்கும். தீபாவளிக்கு வட மாநிலங்களில் சில பேர் வந்து அதிகமாக வாங்குவாங்க. இவ்வளோ தான் அதுக்கு சீசன். சரிங்களா? மாங்காய் பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் தான் விளையும், அப்போ தான் அதை விற்க முடியும், அப்போ தான் அதுக்கு சீசன். இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு பிஸ்னஸ்க்கும் ஒவ்வொரு சீசன் இருக்குது. ஆனால் நம்மளுடைய பிஸ்னஸ்க்கு சீசன் கிடையாது. இது வந்து எஃப்எம்சிஜி ப்ராடக்ட்டு. நீங்கள் எவ்வளோ தயாரித்தாலும் நாங்கள் பைபேக் வாங்கிக்கிறோம், எந்த ஒரு மாற்றமும் இல்லை. சரிங்களா? தொடர்ந்து வந்து எங்களோட சேர்ந்து தொழில் பண்ணுங்கள். மேலும் ஏதாவது டவுட் இருந்தால் இந்த வீடியோவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.